தங்க பிள்ளையே, இன்று இந்த நன்னாளில் உனக்கு சில முக்கிய செய்தியை சொல்வதற்காக இந்த வாராகி தாய் வந்திருக்கிறேன். ஏனென்றால் என் தங்க பிள்ளைக்கு இன்னும் எண்ணி 7 நாட்களில் சிறப்பான விஷயம் எல்லாம் நடக்கப் போகிறது. ஏனென்றால் என் தங்க பிள்ளைக்கு ஒரு நிபந்தனை விதிக்கப் போகிறேன். இந்த பதிவினை கேட்டு நான் சொல்வதை கேட்டு நீ அப்படியே செய்துவிட்டால் எண்ணி 7 நாட்களில் நீ எது கேட்டாலும் நான் நடத்தி கொடுப்பேன். இது இந்த தாயின் சத்திய வாக்கு. அதனால் உடனடியாக நான் சொல்வதை கேட்டு உடனடியாக உன் இல்லத்தில் என்னை நீ வரவேற்க வேண்டும். அப்படி நீ செய்தால்தான் உன்னுடைய விருப்பம் நிறைவேறும் என்பதை இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரியப்படுத்துகிறேன். என்றால் என் தங்க பிள்ளை ஒரு விஷயத்தை அல்ல, பல விஷயத்தை இழந்திருக்கிறது. இழப்பு என்றால் வேறொருவரோ தெரியாத நபரோ செய்யவில்லை. நம்பியவர், அதே போல் நீ விருப்பப்பட்டவர், அதே போல் இவர்களெல்லாம் நம்மை ஏமாற்றவே மாட்டார்கள், இவர்களெல்லாம் நமக்கு துரோகமே செய்ய மாட்டார்கள், நம்மை வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக வைத்து நம்மை பாதுகாப்பார்கள் என்று நம்பியவர்கள்தான் இந்த நிலைமைக்கு உன்னை ஆளாக்கி வைத்து விட்டார்கள். இது தெரியாமல் என் தங்க பிள்ளை அவர்களுக்கு ஓடி ஓடி அன்பை பொழிந்தது, ஓடி ஓடி ஆதரவை கொடுத்தது. இந்த உலகத்தில் எவர் இல்லை என்றாலும் பரவாயில்லை, நான் உனக்கு வழி நடத்துகிறேன், உன் அன்பை நான் பாதுகாப்பேன் என்று பல அன்பான வார்த்தைகளெல்லாம் அள்ளி கொட்டியது என் தங்க பிள்ளை. ஆனால் அவர்களோ சுயநலத்திற்காக பழகி சுயநலத்திற்காக உன்னுடைய இன்பத்தை வாங்கி கொண்டு இப்பொழுது நீ யாரோ நான் யாரோ என்று சோதனையிலும் இன்னலிலும் அவ்வளவு கடுமையான வார்த்தைகளால் என் தங்க பிள்ளையின் இதயத்தை கொன்று குவித்து விட்டார்கள். என் தங்க பிள்ளை இன்று மனம் நோகும்படி தினந்தோறும் சரியாக உண்ண முடியாமல், உறங்க முடியாமல், சரியான வேலையை கவனம் செலுத்த முடியாமல் என் தங்க பிள்ளை தினந்தோறும் தலையணியை கட்டிப்பிடித்து கொண்டு அழுது கொண்டிருக்கிறது. ஏன் என் தங்க பிள்ளையே, இந்த உலகத்தில் எவரும் இல்லை என்று அழுகிறாய்? இந்த தாய் இருக்கிறேனே, உனக்கு தினந்தோறும் 2 வேளை நான் இருக்கிறேன் என்று உனக்கு ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ தினந்தோறும் வந்ததை அப்படியே கஷ்டப்பட்டதை நடந்த விஷயத்தையே எண்ணி எண்ணி உன் உடல் நோக, மனம் நோக, மன விரக்தி அடைகிறாய். என் தங்க பிள்ளையே, வேண்டாம், விரக்தி அடையாதே. ஏமாற்றங்கள் பல சந்தித்தால்தான் நம் வாழ்க்கையில் ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும். நீ கண்முன்னே எப்படி தெரியுமா, உன்னை ஏமாற்றியவர், துரோகம் செய்தவர் கண்முன்னே உன்னை நான் வாழ வைக்க இந்த வரம் தரும் வாராகி வந்திருக்கிறேன். ஆனால் என் மீது மற்றவர்கள் மீது அளவற்ற அன்பை வைத்தாய், மற்றவர்கள் மீது நம்பிக்கை வைத்தாய். துரோகம் செய்பவர்களுக்கெல்லாம் உன் கண்ணீரை வீணாக்காதே. எனக்காக ஒரு புன்னகை செய், இது போதும் என் தங்க பிள்ளையே. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவேன். ஆனால் மாற்றம் ஏற்படுமா என்று எண்ணி அழாதே. ஏற்படும் என்ற நம்பிக்கை, மன உறுதி ஆழ்மனதில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள், துரோகங்கள், ஏமாற்றங்கள் அனைத்தும் மறந்து உன் வாழ்க்கையில் செழிப்பாகவும் செல்வ செழிப்பாகவும், நீ எல்லாம் வாழ்க்கையில் உயரவே போவதில்லை, நீ எல்லாம் என்னிடம் வந்து என்ன செய்ய போகிறாய், என்னை விட்டால் உனக்கு நாதி கிடையாது என்று நாக்கில் அந்தளவுக்கு பேசி நரம்பு இல்லாமல் என் தங்க பிள்ளையின் உயிரை கொல்லக்கூடிய அளவிற்கு அந்த வார்த்தையானது உன்னுடைய நேசிக்கப்பட்ட உறவு பேசிவிட்டது. அவர்கள் கண்முன்னே நீ வாழ வேண்டாமா? அவர்கள் கண்முன்னே நீ விட்ட சவாலுக்கு ஜெயித்து வாழ வேண்டாமா? எழுந்திரு என் தங்க பிள்ளையே. நாம் அழுது கொண்டே இருந்தால் இன்னும் வாழ்க்கையில் எவ்வளவோ இருக்கிறது, எவ்வளவோ சந்திக்க வேண்டியிருக்கிறது. இரவு பகல் எப்படி இந்த உலகத்தில் பொதுவோ அதே போல்தான் இன்பம் துன்பம் அனைத்துமே இயற்கையின் நீதி என் தங்க பிள்ளையே. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் சந்தோஷமாக நிரந்தரமாக செல்வதில்லை. ஒரு மனிதன் நிரந்தரமாக கஷ்டத்தையும் அனுபவிப்பதில்லை. ஒரு காலம் கஷ்டகாலம் வந்தால் சந்தோஷ காலம் வரும், சந்தோஷம் காலம் வந்தால் அதே போல் கஷ்டகாலம் வரும். மாறி மாறி வந்தால்தான் வாழ்க்கை என் தங்க பிள்ளையே. நீ வாழக்கூடிய நேரம் வந்துவிட்டது. கஷ்டங்களெல்லாம் சந்தித்து விட்டாய், கஷ்டங்களெல்லாம் அனுபவித்து விட்டாய். யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று உன் கண் முன்னே நான் காட்டி கொடுத்து விட்டேன். இனிமேல் நீ வாழக்கூடிய காலம் என் தங்க பிள்ளையே. எழுந்திரு தைரியமாக, நான் சொல்வதை கேள். உனக்கு பயமாக இருக்கிறதா? நீ தனிமையில் உணர்கிறாயா? எனக்கு எதுவுமே நடக்கவில்லை என்று கவலைப்படுகிறாயா? இதோ இந்த தாய் உனக்கு நாணயத்தை வழங்குகிறேன். இந்த நாணயத்தை பெற்றுக்கொள். உன் கடன் பிரச்சனையை நான் செய்து கொடுக்கிறேன். எங்கு கொண்டு சென்றாலும் என்ன என் தங்க பிள்ளையே, எங்கு கொண்டு சென்றாலும் கண்டிப்பாக என்னுடைய உதவி இந்த நாணயத்தின் மூலமாக கிடைக்கும். ஏன் தெரியுமா? ஒரு சிலையாக என்னை நீ பர்சில் வைத்துக் கொள்ள முடியாது, ஒரு புகைப்படமாக என்னை நீ பர்சில் வைத்துக் கொள்ள முடியாது. ஆனால் இந்த நாணயத்தை நீ பர்சில் வைத்துக்கொண்டு, தாயே நான் இந்த இடத்திற்கு போகிறேன், என்ன என் தங்க பிள்ளையே வீட்டில் சொல்லிவிட்டு, தாயே இந்த இடத்திற்கு நான் போகிறேன். அங்கு செல்லக்கூடிய இடம் வேலையாக இருக்கலாம், அல்லது ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது ஒரு வியாபாரமாக இருக்கலாம், அல்லது உனக்கு எந்த நிரந்தர பணி வேண்டுமோ அதுவாக இருக்கலாம், அல்லது உனக்கு அந்த இடத்தில் பெயர், செல்வம், புகழ் வேண்டுமென்றால் அந்த இடத்தில் நான் வந்து உனக்காக பேசுவேன். அதற்காக தான் சில நாட்களாக இந்த நாணயத்தை உன் கண்ணில் பட வைத்து, தங்க பிள்ளையே, யாரும் இல்லை என்று கவலைப்படாதே, எந்த உள்ளங்களும் உனக்கு உதவி செய்யும் என்று நம்பி உன் மனம் புண்பட்டு போயிருக்கிறது. என்னை நீ நாணயத்தின் மூலமாக உன் பர்சிலோ அல்லது உன் இதயத்தோடு இருக்கக்கூடிய பாக்கெட்டிலோ வைத்துக்கொண்டு என்னை உன்னோடு கூட்டி செல். உனக்காக உதவி செய்ய இந்த வாராகி தாயானவள் ஓடோடி வருவேன். இந்த வாராகி தாயானவள் வரம் தரும் தாயாக உன் இல்லத்திற்கு வரும்பொழுது உனக்கு வரத்திற்கு என்ன குறைவு என் தங்க பிள்ளையே? ஒவ்வொரு தருணமும் இந்த வரத்தை அள்ளி கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். என்னை கூப்பிட்டால் தானே வர முடியும். ஏனென்றால் ஒரு குழந்தை தன்னுடைய தாயை கூப்பிடும் பொழுதுதான் வர முடியும். ஏனென்றால் நான் உலகத்தை காவல் காக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு தங்க பிள்ளைக்கும் தாயாவேன். எனக்கு என்னுடைய தங்க பிள்ளை மிகவும் பிடிக்கும். ஆனால் கூப்பிடக்கூடிய இடத்தில்தானே நான் வர முடியும். ஏனென்றால் ஒவ்வொரு தங்க பிள்ளைக்கும் நான் சிறு சோதனைகளை கொடுப்பேன். அந்த சோதனையெல்லாம் கடந்து வந்தால் நீ நினைத்தது நடக்கும். இப்பொழுது சோதனை காலம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இந்த நாணயத்தை வாங்க முடியாத சூழ்நிலையும் நான் உருவாக்குவேன். ஆனால் அதையெல்லாம் மீறி என் தாய் வருவார்கள். எனக்கு நினைத்ததை, ஆசைப்பட்டதை, நான் ஏங்கியதை கொடுப்பார்கள் என்று தைரியமாக இந்த நாணயத்தை இந்த தொலைபேசியின் மூலியமாக வாங்கி கொள்ள வேண்டும். அப்படி நீ வாங்கி கொண்டு உன் இல்லத்திற்கு என்னை கூப்பிட்டால் இந்த வரத்தை நான் எதுவாகவும் கொடுப்பேன். நீ என்ன கேட்டாலும் என் தங்க பிள்ளைக்காக செய்வேன். நான் வரக்கூடிய நேரம் மங்கள நேரம். நான் வரக்கூடிய நேரம் உனக்கு லக்ஷ்மி கடாட்சம் மங்கள சொரூபிணியாக வரம் தரும் வாராகியாக வருகிறேன். என் தங்க பிள்ளையே, வாய்ப்புகள் என்பது கண்ணில் படும்பொழுதே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று அலட்சியமாக இருந்தால் பிறகு வாய்ப்பு என்பது கிடைக்காது என்பதை மறந்து விடாதே. சில கஷ்டங்கள் நம்மை ஆட்கொள்ளும், ஆனாலும் வாங்கிக் கொள். பிறகு மற்றவர்களுக்கும் இந்த பதிவினை பகிர்ந்துவிடு.
தங்க பிள்ளைகளா, ரொம்ப நாளாக ஒரு சர்ப்ரைஸான விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அது இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, நம்மளுடைய வரம் தரும் வாராகி ஆலயம் வந்து செங்கல்பட்டு வையாவூரில் திறப்பு விழா நடக்க போகுது. என்னைக்கு அப்படின்னா அடுத்த மாதம் 9ஆம் தேதி திறப்பு விழா, கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேகம் வந்து நம்ம வரம் தரும் வாராகி அம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடக்க போகுது. என்னுடைய தங்க பிள்ளைகள் அனைவரும் வந்து வரணும் என்னோட ஆசை அதுதான். அதே மாதிரி அம்பாளுடைய ஆசையும் அதுதான். எந்த லொக்கேஷனில் இருக்குது, இப்போ லொக்கேஷன் வேணும் அப்படின்னா நான் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பரு, அந்த நம்பருக்கு நீங்கள் லொக்கேஷன் வந்து வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணாலும் இந்த 2 தொலைபேசி எண் மூலியமாக நீங்கள் தொடர்பு கொண்டு எந்த இடம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. எல்லாரும் வாங்க, நானும் உங்களை மீட் பண்ணுறேன். அதே மாதிரி எதனா ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த தொலைபேசி எண் மூலியமாக தொடர்பு கொண்டு நீங்கள் உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கிங்க. ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நீங்கள் அனைவரும் வரணும், அதுதான் என்னுடைய ஆசை.
தங்க பிள்ளைகளா, இந்த காயினை வாங்கின ஒவ்வொரு தங்க பிள்ளைங்க வீட்லயும் அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு விஷயம். நம்ம வாராகி அம்மா மகாலட்சுமி சொரூபமா போயிட்டு அவ்வளவு அற்புதம் செய்யறாங்க. அதே மாதிரி அதை கேட்கும் பொழுது வாங்கின தங்க பிள்ளைகள்லாம் எனக்கு இது நடந்தது மேடம், அது நடந்தது, நான் நினைச்சது நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்த நாணயம் வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. என்ன இதனால வந்து பலன் அப்படின்னா கடன் பிரச்சனை முதல்ல. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து வாராகி அம்மா வந்து மகாலட்சுமி சொரூபமா வராங்க ஒவ்வொரு இல்லத்துக்கும். அப்போ மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வரும்பொழுது உங்கள் கடன் பிரச்சனை முதல்ல வந்து தீருது, பண பிரச்சனை, அதே மாதிரி உறவு பிரச்சனை, உங்களுக்கு யாராவது வந்து செய்வனை செய்யறாங்கன்னா உடனடியா அவங்கள காட்டி கொடுத்துருது. ஏன் அப்படின்னா ஏன்னா ஒரு விஷயம் வந்து நடக்கும் போது முன்னதாகவே அறிகுறி காமிச்சிருது. அந்த அளவுக்கு வந்து இந்த நாணயம் வந்து அம்பாள் வந்து உங்களுக்கு அருள் புரியுறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு காரியம் போறீங்க, ஒரு வேலை கிடைக்கல, தடை மேல தடை ஏற்படுது, அதே மாதிரி ஒரு வியாபாரத்துல தொழில் வந்து சரியில்லை, தொழிலே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துல இந்த நாணயத்தை வந்து வேண்டிக்கிட்டு நான் சொல்லுவேன், அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு நீங்க கொண்டு போகணும். அப்படி நீங்க கொண்டு போற இடத்துல வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தோல்வி அடைந்து வரமாட்டீங்க. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து மகாலட்சுமி அவங்க கூட வராங்க. அவங்க கூட வரும்பொழுது உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதனால வாங்கிய தங்க பிள்ளை வீட்டுல ரொம்ப சந்தோஷமான விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. உங்க வீட்லயும் அது நினைச்சது நினைச்ச மாதிரி நடக்கிறதுக்கு இந்த நாணயத்தை உடனே வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இந்த நாணயம் வந்து உங்களுக்காக வந்து அம்பாள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே சொல்றேங்க, ஒரு விஷயம் நம்ம நல்லது நடக்குது அப்படின்ற போது யாரோ ஒரு மூலியமா வந்து தெரியும், அதை வந்து அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால இந்த ஆஃபர் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பார்த்த உடனே புக் பண்ணிங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? சீக்கிரமா எடுத்து கால் பண்ணுங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. சரிங்களா?